விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மறைவை தொடர்ந்து அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. திமுக சார்பில் வேட்பாளராக அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆண் வாக்காளர்கள், ஒரு லட்சத்து இருபதாயிரத்தி நாற்பது பெண் வாக்காளர்கள், இருபத்தி ஒன்பது மாற்று பாலினத்தவர் என மொத்தமாக இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒன்று வாக்காளர்கள் உள்ளனர். இதனையடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. விக்கிரவாண்டி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா தனது குடும்பத்தினருடன் அன்னியூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள நாற்பத்தி இரண்டாவது வாக்குச்சாவடியில் இன்று காலை ஏழு மணிக்கு தனது வாக்கை பதிவு செய்தார். வாக்களித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அன்னியூர் சிவா, எனது வாக்கினை பதிவு செய்துள்ளேன். முதலமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி நிச்சயம். விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்தார். அதேபோல் பனையபுரத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் களமிறங்கியுள்ள பாமக வேட்பாளர் சி அன்புமணி தனது வாக்கினை பதிவு செய்தார். இதனிடையே விக்கிரவாண்டி தொகுதியில் அறுபத்தி எட்டாவது வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு இயந்திரம் பழுதானதால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் பொதுமக்கள் வாக்களிக்க முடியாமல் வரிசையில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் விக்கிரவாண்டி நகர பகுதியில் அமைந்துள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளி வாக்குப்பதிவு மையத்தில் இருநூத்தி இருபத்தி ஒன்பதாவது வாக்குச்சாவடியில் மொத்தம் ஆயிரத்தி நானூறு வாக்காளர்கள் இன்று தங்களது வாக்கினை பதிவு செய்து வருகின்றனர். ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கப்பட்ட போது வாக்குப்பதிவு மையத்திற்குள் தேன்கூடு இருந்ததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். மேலும் சில தேனீக்கள் அப்பகுதியில் உலா வர தொடங்கியதால் வாக்காளர் மத்தியில் பெரும் அச்சம் ஏற்பட்டது. இதனையடுத்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வாக்குச்சாவடிக்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தேன்கூட்டை உடனடியாக கலைத்தனர். இச்சம்பவம் வாக்குப்பதிவு செய்ய வந்த வாக்காளரிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பிற்பகல் மூன்று மணி நிலவரப்படி அறுபத்தி நான்கு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் விக்கிரவாண்டி தொகுதியில் பாமகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட தொரவி என்ற கிராமத்தில் பாமகவினர் போலீசார் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குச்சாவடியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் திமுகவினர் மற்றும் பாமகவினர் முகாம் அமைத்துள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினர் பாமகவினரை அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு கூறியதாக தெரிகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பாமகவினர் தங்களை மட்டும் ஏன் போக சொல்கிறீர்கள் என காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதோடு சாலையில் அமர்ந்தும் அக்கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர்.